எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திரு. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்?
எங்கட வீட்டு.
எங்களோட வீட்டு. நேற்று டூரை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வெக்கேஷன் முடியல, டூர் முடிஞ்சிட்டு, அதாவது அந்த பாரிஸ் டூர் முடிஞ்சுது. நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணியிருந்தோம்.
இன்றைக்கு
என்ன என்ஜாய் பண்ணியிருந்தோம். வெதர் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது டிஸ்னிலேண்டில். அண்ட் இப்போ நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். ஏண்டா டிஸ்னிலேண்ட் வ்ளாக்ல லாஸ்டில் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன்,
அதான் அது வந்து வாய்ஸ் கொஞ்சம் பிழைச்சிட்டுது, மைக்கால்.
மைக்கு வந்து ஒர்க் பண்ணலை.
அதான் அப்படி இப்படி காட்டினான்.
அண்டு கண்டுக்கிறேன் நான் அவங்கள அந்த இருந்த ஸ்ட்ரெஸ்ஸில் நான் அதை கண்டுக்கலை. அதுக்கு இப்போ மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் ரெண்டாவது வந்து லைட் ஷோவையும் வந்து டிலீட் ஆகிட்டுது அன்ஃபார்ச்சுனேட்லி, அது சொல்லியிருந்தோம் நாங்கள். ஸோ அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் இப்போ நாங்கள் டிஸ்னிலேண்டை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டுக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம், இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா டிஸ்னிலேண்டுக்குள்ளே நாங்கள் என்னென்ன வாங்கினோம் அண்ட் பாரிஸில் நாங்கள் நின்ன இடத்துல வந்து அந்த ஒரு ஷாப்பிங் மால் ஒன்று இருந்துச்சு. அது வீடியோ நான் காமிக்க நினச்சேன். ஆனால் நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தால் நாங்கள் அதை காமிக்க முடியல.
ஓகே,
யா, அது காமிக்க முடியல. ஸோ அதனால இப்போ நாங்கள் என்ன அண்ட் டாட்டருக்கு வந்து பள்ளிக்கூடம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இன்னொரு 2 வீக்ஸில் ஸ்டார்ட் ஆகுது.
வெக்கேஷன் முடியுது, வாக்கு ஃபேரியன் முடியுது.
யா, சம்மர் ஹாலிடே முடியுது. ஸோ அதுக்கும் அவாக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம். அதையும் நாங்கள் காட்டிக்கொள்கிறோம். ஸோ இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியில் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க.
அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் ஊக்கமாகவும் தருவன், ஊக்கம் தருவன்னு சொல்லிக்கொண்டு வாங்க காணொலிக்கு போகலாம்.
என்ன காணொலிக்கு போக போறீங்க இன்றைக்கு?
அதான் ஷாப்பிங் ஹால்னு சொல்லிட்டேன், சொல்லியாச்சு.
ஆஹா, ஓகே.
நான் மட்டும் டயர்ட் இல்லை, எல்லாரும் டயர்ட் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஸ்னிலேண்டுக்குள்ளே நாங்கள் என்ன வாங்கியிருந்தோம்? எங்கள்கிட்ட சின்னவா ஒரு ஆள் கேட்டிருந்தா, எங்கள்கிட்ட சின்னவா கேட்டிருந்தா, அம்மா எனக்கு அந்த பபுள்ஸ் விடுறது வேணுமெண்டு. இது வந்து ப்ரைஸ் எல்லாம் நான் சொல்லலை, ஏண்டா அதெல்லாம் தெரியும் தானே, சொல்லக்கூடாதுன்ட்டு இல்லை. பட் தேர்ந்ததுக்கு சொல்லுவான். இது வந்து இப்படி லைட் போடும், சரியா? மேலால இப்படி பபுள்ஸ் வரும்.
எங்க சைட்?
ஆ, இது லைட் மட்டும் இல்லை, பபுள்ஸ் முடிஞ்சுதுப்பா.
எங்க சைட் இருக்கு என்ன?
இல்லை, பபுள்ஸ் தண்ணி தான் விட்டு வச்சுக்காவா? இங்கே வருதா நான் தெரியல, ஏன்னா தண்ணி விட்டு வச்சுக்கா.
அந்த இது இருக்குல்ல, இப்போ விட்டு விட்டா ஓகே இல்லை.
என்னட்ட இருக்கு, நான் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு 3 யூரோ.
அதை கொடுத்து விட்டா இப்போ உடனே முடிச்சிருவாங்க.
அதான்.
அதான் பிரச்சனை. 1 ஹவர்ல முடிச்சிட்டு ஆகல பபுள் தண்ணி ஓட்டம்.
அண்ட் அது மட்டும் இல்லை, எங்களுக்கு இது காது கேட்கலாது சரியா? அப்போ இது வந்து லைட் சேஞ்ச் பண்றது, இப்படி அமர்த்தி லைட் சேஞ்ச் பண்ணி சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் எங்களோட சின்னவா வந்து ஒரு ஆரியல்
ஆறு ரெண்டா காலி.
உயிர். டிஸ்னின்றாலே போதும், சரியா? டிஸ்னின்றாலே போதும். இது டிஸ்னில வாங்கினோம். இது இப்படி வச்சா விழுமா? இல்லாது.
ஓகே.
அண்ட் then அங்கே போயிட்டு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன், ஒரு காது வாங்கியிருப்போம், அதாவது மிக்கி மினி மவுஸ் காது. இதுதான் ப்ரைஸ் ஜாஸ்தின்னு சொல்லலாம். ஓகே, நாங்கள் ஒரு தான் வாங்க போகிறோம்.
ஒருக்கா தானே
அண்ட் இப்போ மறுபடியும் போனோம்டா இது திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம், அங்கே வாங்க தேவையில்ல.
இதை கொண்டு போகலாம்.
ஏன்னா இது ஏறணும் அடிக்கலை. டிஸ்னிலாண்ட் பாரிஸ் அடிச்சிருக்கு. இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த கலர் நல்லா இருக்கு. ஏன்னா இந்த பாரிஸ் அண்ட் ஈஃபில் டவர் போட்டு, ஈஃபில் டவர் அண்ட் டிஸ்னி கேசல் போட்டு செய்திருக்காங்க.
ம்
இது 25 யூரோ, சரியா? அதே இது நான் சின்ன வாக்கு அங்கே பிங்க்ல இருக்கலை. அப்போது நான் போனவங்கள்ட்ட கேட்டிருந்தேன், அவங்க சொன்னாங்க பிங்க் எல்லாம் அப்படி வராது, நார்மல் கலர் தான் இருக்கும். அப்போ எங்கிட்டவா வந்து கேட்டா என்னன்னா, அம்மா எனக்கு பர்த்டே தானே, ஸோ பிங்க் கலரில் தான் வேணும்னு. அப்போ இது வந்து நான் எங்கே ஆர்டர் பண்ண தெரியுமா?
ம்
ஷியனில் ஆர்டர் பண்ணேன், சரியா? ஷியனில் ஆர்டர் பண்ணி, ஷைன் எல்லாருக்கும் தெரியும். ஷியனில் ஆர்டர் பண்ணி இது வந்து ஒரு 2 வீக்ஸில் வந்துட்டுது. அதாவது இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து 2 ஸ்விஸ் ஃப்ராங்குக்கு வாங்கியிருந்தேன், சரியா? இப்போ வந்திருக்கா, வாட்ட காதை கொடுத்துருவோம். இந்த கொண்டு போங்க, சாரி. அண்ட் then அங்கே என்ன வாங்கியிருந்தோம்டா, அவாக்கு ஸ்கூல் வருது தானே, ஸோ ஸ்கூலுக்கு நியூ ஷூஸ். அங்கே ப்ரைமார்க்ன்ற ஒரு ஷாப்பிங் சென்டர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ப்ரைமார்க் வந்து உலகத்தில் எல்லா இடத்துலையும் மோஸ்ட்லி இருக்குது. ஆனால் ஸ்விஸ்ல இல்லை. ஸ்விஸ்ல வந்து இன்னும் அவங்க திறக்கலை. ப்ரைமார்க் போயிருந்தோம். ஸோ ப்ரைமார்க்கில் வந்து இப்போ வந்து அவாக்கு பிடிச்சது கரண்ட்டாக என்ன தெரியுமா?
ம் ஸ்டிச்.
என்னது? ஸ்டிச், லீலோ அண்ட் ஸ்டிச்சுண்டு. ஸோ ஸ்டிச்சில் வந்து அவாக்கு பள்ளிக்கூடம், அதாவது கிண்டர் கார்டன் 2வது வருஷம் போகிறா. அப்போ அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவாக்கு தேவையாண்டு அம்மா எனக்கு ஷூ வேணும்னு. ஸோ அது வந்து 19 யூரோக்கு வாங்கியிருந்தோம். That's fine, அந்த ப்ரைஸுக்கு தெரியும், அந்த ஸ்டிச்சுன்ற இதுக்கு ஓகே. ஸோ இப்போ ஒரு ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இது ஏன் வாங்கினோம் தெரியுமா?
அது ஏன் நீங்கள் வேணீங்கன்னு எனக்கு தெரியல. காணாமல் இருக்கு. என்ன பின்னுக்கெல்லாம் மேலே வருது.
சரி, இல்லை ஏன் நான் வாங்கினேன் ரீசன் தெரியுமா?
ஆனால் ஓகே, அவசரத்துக்கு கடும் குலுக்கம் காய்ச்சல் வந்துட்டு
இல்ல ஒருத்தர் இங்க இருந்து பேக் பண்ணும்போது கேட்டேன்ப்பா, உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஸ்வெட்டர் எடுத்து வைக்கணுமா, ஜாக்கெட் எடுத்து வைக்கணுமா? இல்ல தேவைப்படாது. அப்ப நானும் வெதர்ஸை செக் பண்ணி போட்டு ஓகே தேவைப்படாதுன்னு சீரியஸா நானும் எடுத்துட்டு போகல. அங்க போயிட்டு பார்த்தா ஒருத்தர் நைட்ல
முடியாம போயிட்டேன்டா. காய்ச்சலும் வந்து கொஞ்சம் ஏழாம போயிட்டுது. அப்போ
குளிர்துன்னு சொன்னதால ஸோ அவசரமா போயிட்டு ப்ரைமார்க்ல வாங்கினது. ஓகே, இதுக்கு ப்ரைஸ் எனக்கு ஞாபகம் இல்லை. அண்ட் then இல்லை வேற அவளோட பர்த்டேக்கு வந்து ஹாப்பி பர்த்டே பாய் கொண்டு அவாக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஸ்டிச் பாய் கொண்டு, சரியா? அதுவும் அங்கே இருந்தா வாங்கியிருந்தோம். ஏன்னா தெரியும் தான் டிஸ்னில வேற என்ன கிடைக்க போகுது, இதுல தான் கிடைக்கும். ஸோ இதுக்குள்ள ஒன்றும் ஸ்பெஷல் ரெண்டு இல்லை, ஸ்டிச் பாய் கொண்டு.
புதுசாக ஸ்கூலுக்கு போக போகிறா தானே, அதான் சார்
புதுசாக என்ன அவ இப்போ அந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போறா.
அடுத்த ஸ்டேஜுக்கு போக போகிறா. அப்போ அதுக்கெல்லாம் புதுசாக தான் பண்ணிட்டு வரீங்கன்னா அவ வேண்டும் வேண்டிட்டேன்.
வேண்டிட்டா. அண்ட் then இது வந்து சின்னவாக்கு ஒரு ஷார்ட்ஸ், சரியா? அது இது வந்து
அதே ஸ்டிச்.
அதே ஸ்டிச் தான், அதே ஸ்டிச் தான். இது அவாக்கு ஒரு பிளாக் டிஷர்ட். காரணம் என்னன்னா ஸ்போர்ட்ஸுக்கு, அவாக்கு ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு
ஸ்கூலால் ஒரு ரெண்டு தரம் கூட்டிகிட்டு போயிடும் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கு. அப்போ அதுக்கு
கிழமையில வீக் வந்து கிம்னாஸ்டிக் கூட்டிட்டு போவாங்க. அந்த கிம்னாஸ்டிக் டூர்னமெண்ட் ஸ்போர்ட்ஸுக்கு தான் கூட்டிட்டு போவாங்க.
ஸ்போர்ட்ஸ் தான்.
இதுவும் அதுவும் அவாக்கு பள்ளிக்கூடத்துக்குண்டு. அண்ட் then இது வந்து ஒரு ஷார்ட்ஸ் சும்மா வாங்கினோம். இது வந்து ஹஸ்பண்டுக்கு ஆம் கட் வெனியன்.
ம்.
இதுவும் அதே ஆம் கட் வெனியன். இதெல்லாம் அங்கே வந்து நாங்கள் வாங்கினது எவ்வளோன்னா 3.50க்கு. ஆனால் ப்ரைஸில் அடித்தவங்க 2 யூரோ. ஸோ 3.50 போட்டிருந்தவங்க 2 யூரோ தான் அடித்தாங்க. இதுவும் அதே ஆம் கட் வெனியன். இப்போ எல்லாத்தையும் விரித்து காட்டலை. ஆம் கட் வெனியன்ஸ், ஆம் கட். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒர்க்குக்கு அடிக்கடி தேவை தானே. ஸோ அதனால. அண்ட் then இது ஒரு டிஷர்ட் 3 யூரோ, சரியா? பேசிக் டிஷர்ட். இதுவும் ஆம் கட். அண்ட் then அவாக்கு பிடிச்ச மினி மவுஸ் சின்னவாக்கு. இதுவும் லாபம் 4 யூரோ. அங்கே ப்ரைமார்க் ஜெர்மன்லேயும் இருக்குது. நான் இங்கேருந்து ஜெர்மனுக்கு தான் ஜாஸ்தியாக போவேன். அங்கே போன இடத்துல போனது அவ்வளோதான். அண்ட் then இது வந்து ஒரு பேசிக் டிஷர்ட். இது வந்து 3 யூரோ. இது ஒரு ஷார்ட்ஸ். இது ஹஸ்பண்டுக்கு வாங்கின ஷார்ட்ஸ் ஒன்று.
சொல்லவே இல்லை.
அதான் அவருக்கு தெரியாது, அவர் ஷாப்பிங் வரல.
நான் போவே இல்லை ஷாப்பிங்.
இதுவும் ஷார்ட்ஸ். அண்ட் then இது அவாக்கு பிடிக்கும் எல்சாண்டா, அது அவாக்கு வாங்கினது. இதுவும் பேசிக் டிஷர்ட் ஒன்று. இது அவர் அல்ல நான் போடுவேன், ஏன்னா பேசிக்ன்றது எல்லாரும் போடலாம் தானே. இது ஒரு நைட் வேர் வந்து shorts and T-shirts. And then இது சின்ன வாக்கு. இப்போ சம்மர் தானே, ஸோ அவாக்கு ஆம் கட்டோட போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்கர்ட் போட நல்லா இருக்கும். அண்ட் then இது ஸ்டிச், அதே ஸ்டிச் தண்ணி போத்தல்.
அதே ஸ்டிச்.
இது வந்து அவங்க தாத்தா அம்மா அப்பா வாங்கி கொடுத்தாரு பர்த்டேக்கு. இது ஸ்டிச்சு, ஷூவும் ஸ்டிச் பேக்கும். ஸோ இது வந்து ஆக்சுவலி பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகலான்னு தான் எடுத்தது. ஆனால் இது ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால வேணாம். அண்ட் then எனக்குன்னு நான் வாங்கினது பாருங்க, ஒரே ஒரு ஸ்போர்ட் ஷூ மட்டும்தான்,
ம்.
சரியா?
பாபா ஓகே, நம்பிட்டேன்.
உண்மையா ஸ்போர்ட்ஸ் ஷூ மட்டும் தான், ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் காலி, எல்லாம் காலி. ஸோ இதை எடுத்து உள்ள வைப்போமா?
அதை வைக்கலாம் பிறகு இருக்கு.
வைக்கலாம் என்ன. இப்போ அப்படியே இன்றைக்கும் நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தோம். வந்த உடனே ஷாப்பிங் போயிருந்தோம். அப்போ அதையும் காமிக்கிறேன். நான் அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க தானே, அப்போ ஸ்போர்ட்ஸுக்கு இப்படி பேக்கில் தான் கொண்டு போகணும் சரியா? தூர்ன் சாக்குன்னு சொல்லுவாங்க ஸ்போர்ட் பேக்குன்னு.
ஸ்கூலுக்கு வேறையா போவீங்க. இப்போ இந்த ஸ்கூல்ல இருந்து அதை வேறையா தூரம் அனுப்பின வேறையா வெளியில போய்க்கல. அதுக்கு அவைக்கு ருக்ஸாக் கொண்டு வேறையா பேக் இருக்கணும், வேற உடுப்பு இருக்கணும், அதுக்குரிய ஷூஸ் இருக்கணும், காலோட பிங்க் கலர் சொல்ற காலோட ஒட்டி கொண்டிருக்க ஷூஸ்.
ஏ எக்ஸ்ட்ரா பேக் இது அவங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள போடுவாங்க.
அப்படியே
ஸோ அவாக்கு இந்த முறை எல்லாமே ஸ்டிச் அமைஞ்சிருச்சு இது. அண்ட் then இது வந்து அந்த ஸ்போர்ட்ஸுக்கு போடுவாங்க தான். இது வீட்டில் நீங்களும் போட்டுட்டு யூஸ் பண்ணலாம். இது வழுக்காம இருக்கும்.
குளிராது, வழுக்காது பிள்ளைகளுக்கு.
இல்லை வழுக்காம இருக்கும், வழுக்காம தான்.
அது குளிர்காலத்துலேயும் போடலாம் தானே,
ஓ குளிர்காலத்துலேயும் போடலாம், பட் இது சாக்ஸ் மாதிரியே இருக்கும்.
வீட்டை போட்டு போடலாம்.
இது போடலாம். அண்ட் then அவாக்கு பாருங்க அமைஞ்சிருக்கு சாப்பாடு பெட்டியும் இதுவும் அப்படியே ஸ்டிச் மாதிரி தான், ஸ்டிச்சுன்ற இதுதான் இது.
அதான் காட்டினா தான் தெரியும்.
அண்ட் இதுல வந்து எனக்கு சின்ன பிள்ளை இந்த பாக்ஸ்ல என்ன பிடிச்சிருக்கேன்டா தெரியும் தானே, எப்பவும் பழங்கள் எல்லாம் கொடுக்கணும் சரியா?
ரெண்டு
பழங்கள் கொடுத்துடணும், நார்மல் சாப்பாடும் கொடுக்கணும். ஸோ ரெண்டும் மிக்ஸ் ஆகாமல் இருக்கு. இதுக்குள்ள நீங்கள் ஃப்ரூட்ஸ் அல்ல இப்போ எதுவும் காய்கறி வச்சுட்டு அந்த இல்லை பிரெட் எதுவும் வைக்கலாம், அல்ல மாறியும் வைக்கலாம். ஸோ
இங்கே தெரியும் தானே, பிள்ளைகளுக்கு இனிப்பு சாப்பாடு கொடுக்கக்கூடாது.
யா
இப்போ நாங்கள் கொடுக்குற பிள்ளைய கொடுக்குற சாப்பாட்டை பார்த்துட்டு இன்னொரு பிள்ளைகள் வந்து கவரக்கூடாது. நாங்கள் கொடுக்குற பிள்ளைகளுக்கு சாப்பாடு பேசிக் இருக்குது, இனிப்பு கொடுக்கக்கூடாது, சொக்கீஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ அது ரெண்டு சாப்பாடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாங்கள் ஒரு பிஸ்கட்டை கொடுத்தோம்னா அந்த பிஸ்கட்டும் ஆப்பிளும் முட்டுப்படாமல் இருக்கிறதுக்காக, ஒரு ஆரஞ்சும் ஒரு கேரட்டும் முட்டுப்படாமல் இருக்கிறதுக்கு அப்படி.
அண்ட் then போன கேப்பில் ஹஸ்பண்டும் அதாவது மயோவும் வந்து, ஏன்னா நான் அது சொல்லலை, ஏன்னா நிறைய பேர் திட்டினாங்க வார்த்தையா.
என்னது? ஆ சரி.
ஸோ யா
மாத்தையான்ற வந்து எப்பயுமே மாத்தையான்ற வந்து முதலாளின்னு சொல்லலாம், மனுஷனை மாத்தையான்னு சொல்லலாம், நோனான்னு சொல்லலாம். சிங்களத்தில் அது சொல்கிறது நார்மல். நான் அது அவள் என்னோட அப்படி தான் கதைக்கிறது மாத்தையாண்டு. நான் சில நேரத்தில் டிங்கிடி நோனான்றது சின்னாவுக்கு சொல்லுவோம், சின்ன டிங்கிடி நோனாண்டு, டிங்கிடி மாத்தையா, டிங்கிடி நோனா அப்படியெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன பெம்பல் இது மாத்தையான்றெல்லாம் தப்பான விஷயம் இல்லை. அது பேர் மாத்தையான்றது வந்து அண்ணா, அண்ணா கையா அப்படின்றது பிடிக்கல.
இல்லை ஓகே, எங்களோட உறவுகளுக்காக சில பேர் வந்து அதை சொல்லும்போது கண்டிப்பாக.
நான் எங்களுக்கு தெரியல, ஓகே ஒத்துக்கொள்கிறேன்.
அண்ட் அவர் வந்து என்ன செய்யறாருன்னா கேப்பில் வந்து அவருக்கு தேவையான ஒரு பேக்கும் அண்ட் சும்மா இது வீட்டுக்கு போடுற ஸ்லிப்பர்ஸும் ஒன்று வாங்கினோம். ஏன்னா சேல் போட்டு இருந்துச்சு. எடுங்கப்பா இதை. ஓகே, இது ஒரு ஸ்லிப்பர்ஸ் ஒன்று வாங்கியாச்சு. ஸோ இன்னைக்கும் அன்னைக்கும் ஷாப்பிங் செய்து நாங்கள் பிளான் போட்டுட்டு போனது வேற. இது இருக்கட்டும் முதல்ல.
இதெல்லாம் லாபம், இதெல்லாம் ஃப்ராங்க் தான்.
அப்போ வாங்கிட்டோம். அண்ட் இன்னொரு விஷயம் நாங்கள் சொல்ல வந்தோம்ல, எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி சொல்ல வந்தோம். ஏன் எங்களுக்கு
திடீரெனக்கு அவந்த ஆதரவுக்கும் முதல்ல எங்களோட வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிக்க நன்றி.
வந்த ஆதரவுக்கும்.
ஏனண்டா திடீரென்று ஒரு வீக்கும் இல்லை நினைக்கிறேன்.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது என்ன விஷயம்டா, எங்கள் டாட்டரோட பர்த்டே அன்னைக்கு அது 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருந்தாங்க இரவு 12:30க்கு.
1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருந்தோம்.
அது எங்களுக்கு ரொம்ப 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 என்ன சொல்றது, மறக்க முடியாத
ஒரு ஃபீலிங்.
ஒரு ஃபீலிங்கும். அடுத்தது அந்த உறவுகள் எல்லாருக்கும், இப்போ எங்களை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. முகமது அண்ணா வந்து அடிக்கடி எழுதுவாரு, திரு சவுண்ட் பத்தலை, சவுண்ட் பத்தலைன்னு.
அதுக்கு கிட்டடியில் ஒரு நிவர்த்தி வந்துடும்.
இப்போ ஸ்டார்டிங்னால தான் இந்த மைக்கை வச்சு நான் எடுக்கிறேன் அண்ணா, அதுக்கு நான் இப்போவே சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் இனி கூடிய சீக்கிரம் நல்ல நல்ல மைக்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு தேவையான மைக்ஸ் எல்லாத்தையும் வாங்கிடுவோம். ஏன்னா நாங்கள் கண்டிப்பாக என்னன்னு சொல்கிறது, உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. அடுத்து நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் சீரியஸாக பார்த்து கொண்டிருக்கோம். அடுத்த கமெண்ட்ஸை நாங்கள் ரீட் பண்ணி கொண்டிருக்கோம். ரெண்டு பேரும் தான் நாங்கள் கமெண்ட்ஸை வந்து வாசிச்சுட்டு வா இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு உண்மையாக நாங்கள் என்னன்னு சொல்கிறது நினச்சி பார்க்கல, இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கல. அண்ட் ஒரு ஆசை இருந்தது, சரி 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் என்னோட டாக்டர் பர்த்டே அன்னைக்கு வரணுமெண்டு.
அதே மாதிரி வந்து 2 மினிட்ஸ் இருக்கைக்குள்ள வந்துட்டு எங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்.
அதே மாதிரி வந்துச்சு. ஸோ ஸோ அதுவே ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அண்ட் உங்களுக்கு ரொம்ப நன்றி அதுக்கு உங்களோட ஆதரவு.
அதே மாதிரி எங்களை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றிகள், நெஞ்சார்ந்த நன்றிகள்.
அண்ட் உங்களோட ஆதரவு மீண்டும் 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 இன்னும் தேவைன்னு நான் சொல்லிக்கொள்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உங்களோட உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் தொடர்பு கொள்றது எப்படின்னு கேட்டிருந்தார் ஒரு அண்ணா வந்து, நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க அண்ணா, கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நாங்கள் அதுக்குரிய வேலையும் பார்க்குறோம் எப்படி தொடர்பு கொள்கிறேன்னு. அண்ட் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எல்லாரும் வாழ்த்துறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க எப்படிப்பட்ட வீடியோஸை எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க. Yes or no?
நாங்கள் டூர்ஸ் அண்ட் ஃபேமிலி போட்டபடியாக அது மாதிரி தானே போடுறோம்.
இல்லை, நாங்கள் இப்போ லைஃப், நான் சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்ல, நான் வந்து என்னோட லைஃப் ஸ்டைலும் டூரும் போடுவேன். ஆனால் இப்போ உங்களுக்கு சம்டைம்ஸ் போர் ஆயிருந்தா அதையும் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் அதையும் ஏற்றுக்கொள்ளுவோம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் எல்லாம் நல்லா இருக்காது தானே. ஸோ எங்களோட லைஃப் ஸ்டைல் இப்போ நாங்கள் லைஃப் ஸ்டைலில் காட்டியிருக்கோம். என்னட்டா நாங்கள் ஷாப்பிங் பண்ணியிருந்தோம், இதுதான் எங்களோட லைஃப் ஸ்டைல், இது இவ்வளோ ஷாப்பிங் பண்ணியிருந்தோம் செய்திருந்தோம்.
மற்றது டூர் அண்ட் ஒவ்வொரு நாளும் ரோட்லேயே சுற்றி கொண்டு இருக்கையில, அது டூர்லேயே இருக்கையில வெளிநாட்டை பற்றி தெரியும் தானே.
இல்லை, அடுத்த டூரையும் காட்டும் போது கவனமா இருக்கணும். ஏன்னா மற்றவங்கள நம்பர்ஸ் எல்லாம்
வட்ட வட்ட நம்பர்ஸ் எடுக்கக்கூடாது, அது எல்லாம் கணக்கு இஷ்யூஸ் இருக்குது. ஓகே, நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களோட வீடியோஸ் எடுத்து போடுறோம். 2 ஹவர்ஸ் எங்களால் முடிஞ்ச என்ன சின்ன சின்ன என்டர்டைன்மெண்ட், சின்னவோட நான் பிடிக்க சண்டே அப்படி இப்படி ஏதாவது என்டர்டைன்மெண்ட் ஏதாவது வீடியோஸ் எடுத்து போடுறோம் கண்டினியூ.
இல்ல, இதை விட ஃபன்னா போவோம். இப்பதானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இப்பதானே வந்திருக்கார். ஸோ இன்னும் ஸ்டார்ட் இனியும் போக போக நல்லா போவோம். அண்ட் நீங்க எதிர்பார்க்கறதை எழுதுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எங்களுடைய சேனல்ல என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. சரியா? அது எங்களுக்கு பார்க்க ஆசையா இருக்கு. அடுத்து நாங்க ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் நாங்க போயிட்டு காமெண்ட்ஸ் ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் பார்ப்போம். இங்க பாருங்க இப்படி எல்லாம் எழுதியிருக்காங்க, சந்தோஷமா இருக்கு. இவர் சொல்லுவாரு, இங்க பாருங்க திரு இப்படி எல்லாம் எழுதியிருக்காங்க, சந்தோஷமா இருக்குன்னு அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மறுபடியும் கூறிக்கொள்றேன். அண்ட் இது வரைக்கும் உங்களுக்கு இந்த காணொலியை பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அண்ட் எல்லாரும் ஒரே ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னன்னா திரு நீங்க போடுற வீடியோஸ் வந்து ஷார்ட் டைமா இருக்குன்னு, குறைவா இருக்கு டைம். கண்டிப்பா நான் இன்னைக்கு கூடிய டைமுக்கு போட ட்ரை பண்றேன். அல்ல நீங்க அதையும் எழுதுங்க, எவ்வளவு மினிட்ஸுக்கு நீங்க பார்க்கக்கூடிய இருக்குமெண்டு. நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் என்ன தெரியுமா, ஐயோ 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேலன்னா பார்க்க மாட்டாங்க, போர் அடிச்சிடும்.
ஓவராக பார்த்தாலும் போர் அடிச்சிடும். நாங்கள் சும்மா இது செய்கிறோம் அது செய்கிறோம், சின்ன சின்ன போவோம். அப்புறம் கனா லெவலில் வீடியோ எடுத்து போடலாம், அது பிரச்சனை
இல்ல நீங்களும் எழுதுங்க, எவ்வளவு நிமிஷம் எதிர்பார்க்கறாங்கன்னு எழுதட்டும், அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு எழுதுங்க.
இல்லை.
அண்ட் அதான் எப்படிப்பட்ட வீடியோஸ் நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னு. அதான் இன்றைக்கு இந்த வீடியோ நாங்க இப்போ இத்துடன் முடிச்சுக்கொள்றோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இனிமேலும் சப்போர்ட் பண்ண போறவங்களுக்கும் அட்வான்ஸ் நன்றி சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
மீண்டும் அடுத்த கணையில சந்திக்கிறோம். உங்கள் மயு.
உங்கள் திரு. பாய்.
பாய்.